இனிய மதிய வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி என்ன நாள்? பிப்ரவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி. இந்த இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த மூணு நம்பர் வரும், ரெண்டு ரெண்டு ரெண்டு. இது எதை குறிக்குதுன்னா, இந்த ஏஞ்சல் நம்பர் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபேவரட் நம்பரை வச்சு குறிக்குது. இன்றைக்கி ரெண்டு மணி இருபத்தி ரெண்டு நிமிஷத்தில் நீங்கள் செய்யக்கூடிய எந்த காரியம் வந்தாலும் இறைவனுடைய அருள் இருக்கும்போது அது உங்களை கண்டிப்பாக நல்ல எண்ணங்களோடும் நல்ல வளர்ச்சி கொடுக்கும். அப்படிப்பட்ட இந்த நேரத்தில் என்ன மந்திரம் சொல்லலாம்? பிரணவம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் கம் வஜ்ரகோஷம் வராகி ஸ்ரீ மதுரை மீனாட்சி தாயே தினம் தினம் பணம் பணம் வசி வசி வசமானாய நமக. அற்புதமான மந்திரங்க, சொல்லி பாருங்க. அந்த ரெண்டு மணி இருபத்தி ரெண்டு நிமிஷத்தில் ஆரம்பித்து முடிஞ்ச வரைக்கும் சொல்லுங்கள். இது இன்றைக்கி நீங்கள் ஆரம்பிக்கிற இந்த நேரமானது உங்கள் வாழ்க்கையில் தினம் தினம் பணம் பணம் வசி வசி வசமானாய நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் கம் வஜ்ரகோஷம் ஸ்ரீ மதுரை மீனாட்சி தாயே தினம் தினம் பணம் பணம் வசி வசி வசமானாய நமக. இதாங்க மந்திரம். சொல்லி பாருங்க, வெற்றி உங்கள் பாதையில் தான் இருக்குது. இன்றைக்கி ஆரம்பித்து அடுத்த பிப்ரவரி ரெண்டு மணி இருபத்தி ரெண்டு நிமிஷம் வரைக்கும், இருபத்தி ரெண்டாந்தேதி பிப்ரவரி மாதம் வரைக்கும் சொல்லிகிட்டே இருங்க. இந்த ஒரு வருஷத்தில் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு லட்சாதிபதியாகவோ இல்லை ஒரு கோடீஸ்வரனாவோ மாறக்கூடிய நேரம் வந்தாச்சு. இது நான் சொன்ன தீர்ப்பு இல்லைங்க. ஆண்டவன் என்கிட்ட சொல்கிறாரு, நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் மற்றவங்களுக்கு சொல்லுங்கள். என்ன விரைவாக இந்த வீடியோவை போடுறேன்னு நினைக்காதீங்க. எப்போவுமே லேட்டஸ்ட் தாங்க, ஸ்ட்ராங்.